ஆண்டிப்பட்டி பேரூராட்சி மன்ற கவுன்சில் கூட்டம் ஒத்திவைப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி மன்ற கவுன்சில் கூட்டம் நேற்று மாலை கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஜோதி மற்றும் துப்புரவு ஆய்வாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் உறுப்பினர்கள் வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். குறிப்பாக மூன்றாவது வார்டு கவுன்சிலர் பாலமுருகன் பேசும்போது, டெண்டர் விடப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் மூன்றாவது வார்டில் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெறவில்லை என்றும் மேலும் பல வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக கேள்வி எழுப்பினர். செயல் அலுவலர் மற்றும் தலைமை எழுத்தர் இல்லாத காரணத்தினால் உறுப்பினர்களின் கேள்விக்கு முறையான பதிலளிக்க முடியவில்லை. பல்வேறு அலுவல் காரணமாக நிர்வாகிகள் பேரூராட்சி அலுவலர்கள் கூட்டத்திற்கு வராததால் கூட்டத்தை காலவரையின்றி ஒத்திவைத்தனர்.
கை ஒன்று போயிட்டேன். நான் யாருக்கு காசு தருவீங்க? கை ஒன்று முப்பத்தஞ்சாயிரம் செலவழிச்சிக்கேன். யார் காசு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
எழுபதாயிரம் கொடுத்துருக்காரு அவனுக்கு.
முப்பத்தஞ்சாயிரம் நான் கொடுக்குறேன், நான் கொடுத்துருக்கேன். தெருவில் வந்து எட்டு மாசம் ஆச்சு. நான் பிரச்சனை முடிக்க மாட்டேன். டெண்டரை விட்டு எட்டு ரெண்டாவது மாசம் வருது, அதை போய் செய்ய மாட்டேங்க, நோட்டீஸ் விட மாட்டேங்க. அப்ப என்ன நிர்வாகம்? நிர்வாகம் விட்டு எல்லாத்தையும் ராஜா போவோம், எல்லாரும் போயிடுவோம். சும்மா ஒரு நாங்கள் போய் தெருவில் அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துங்க. அது நான் கிட்டத்தட்ட எட்டு மா- ஆறு மாசம்.